ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வில் நிகழ்ச்சியில் இன்று என்னோடு இருப்பதற்காக நன்றி. நாம் பேசுவது குற்றமானதை பேசுவதற்கல்ல, மற்றவர்களுக்கு குற்றம் செய்வதில்லை என்பதை குறித்து. கடந்த காலங்களில் மக்களோடு நாம் பழகிய விதம் தேவனுக்கு முக்கியமானது என்று அறிந்து கொண்டேன். சில சமயம் மக்கள் நம்மை எப்படி நடத்துகிறார்கள் என்ற கவனம் உள்ளவர்களாக இருக்கின்றோம். மற்றவர்களை நாம் எப்படி நடத்துகின்றோம் என்பதை நாம் சரியாக தீர்மானிக்க வேண்டும். என்னை நன்றாக உணர்த்திய ஒரு காரியம், தேவன் எல்லாவற்றையும் காண்கிறார் என்பது. நான் சொல்லும் எல்லாவற்றையும் அவர் கேட்கிறார். இப்போது நான் குற்றம் செய்வதை தவிர்ப்பது எப்படி என்ற செய்தியை அளிக்கப் போகிறேன். நாம் தாவீது ராஜாவை குறித்து இங்கே யோசிப்போம். தாவீதின் தகப்பன் ஜெசியின் வீட்டிற்கு புதிய ராஜாவை அபிஷேகிக்க தீர்க்கதரிசி சாமுவேல் வந்தபோது எல்லா மகன்களும் அவருக்கு முன்பாக கொண்டு வரப்பட்டார்கள். அவர்கள் ஒருவனையும் ராஜாவாக அபிஷேகிக்கும்படி தீர்க்கதரிசி தெரிந்து கொள்ளவில்லை. உனக்கு வேறு மகன்கள் உண்டா? ஆம், அங்கே தாவீது உண்டு. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, <laughs> அவர்கள் குடும்பத்தில் தாவீதை ஒரு பொருட்டாகவும் நினைக்கவில்லை. நான் ஆச்சரியப்படுகிறேன், இது உங்களை எப்படி நினைக்க தூண்டுகிறது என்று. எப்படி இருந்தாலும் தாவீது வயலில் தேவனை துதித்துக் கொண்டே இருந்தான். சங்கீதம் எழுதி கொண்டிருந்தான், பாடல் எழுதி கொண்டிருந்தான், தேவனை தொழுது கொண்டிருந்தான். ஆகவே மற்றவர்கள் நினைப்பதை குறித்து அவன் கவலைப்படவில்லை. தேவன் என்ன நினைப்பார் என்பதை குறித்து அவன் கவலைப்பட்டான். யாரும் தாவீதை சேர்த்து கொள்ள நினைக்காதிருந்த போதும் தேவன் தாவீதை சேர்த்து கொள்ள நினைத்தார். தாவீது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். நீங்கள் மக்களால் தெரிந்து கொள்ளப்படாதவர்களாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தெளிவாக அவர்கள் நினைத்தது, தாவீது மிக இனிமையானவன், அவனுக்கு அழகிய தோற்றமில்லை, அவன் அப்படி இல்லை இப்படி இல்லை. ஆனால் தேவன் தாவீதை தெரிந்து கொண்டார். நம்மை பார்ப்பவர் முன்பாக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் அந்த ஒன்று. நாம் மற்றவர்களுக்காக வாழ்வதை நிறுத்த வேண்டும். எல்லா மக்களையும் கவரும்படியாக எப்போதும் நமக்காக எல்லா மக்களும் எப்போதும் கைத்தட்ட வேண்டும் என்று நினைக்கிறோம். நாம் நம்முடைய கண்களை தேவன் மீது வைக்க வேண்டும். நாம் தேவனுக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும். மக்கள் நம்மை எப்படி நடத்துகிறார்கள் என்று கவலைப்படுவதை நிறுத்திவிடுங்கள். நாம் மற்ற மக்களை எப்படி நடத்துகிறோம் என்பதில் கவனமாக இருப்போம். நான் தேவனுக்கு முன் நிற்கும் போது மற்றவர்கள் நம்மை எப்படி நடத்துகிறார்கள் என்ற கணக்கு கொடுக்க போவதில்லை. அதற்காக அவர்களை பதில் கொடுக்க வேண்டும் என்று யாராவது சொல்வதை கேட்கிறீர்களா?
ரோமர் 14:12, ஒவ்வொருவனும் தேவனுக்கு முன்பாக நின்று தன்னை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். யாராவது உங்களை தவறாக நடத்தியிருந்தால் அவர்கள் தேவனுக்கு முன் நிற்கும் போது அதை குறித்து கணக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் ஏன் உங்களை தவறாக நடத்தினார்கள் என்று உங்களிடம் கேட்கப் போவது இல்லை. அது உங்களை குத்தும்படி ஏன் விட்டுவிட்டீர்கள் என்று நீங்கள் கேட்கப்படுவீர்கள். இதை நினைத்து ஏன் நீங்கள் 5 வருடத்தை வீணாக்கினீர்கள்? நீங்கள் இதற்காக வருந்தி தேவனின் திட்டம் உங்களில் நிறைவேறாதபடி பல மாதங்களை உங்கள் வாழ்க்கையில் கழித்தது ஏன்? ஓ என்று நன்றாக பேசுகிறேன். மேலே போகலாம் என்று நினைக்கிறேன். தெரிந்து கொள்ளுங்கள், உங்களில் சிலருக்கு நல்ல கோபம் வர வேண்டும். உங்கள் புனிதமான காலை தரையில் உதைக்க வேண்டும். நீங்கள் சாத்தானை பார்த்து சொல்ல வேண்டியது அவ்வளவுதான். அவர்கள் செய்வது என்ன என்று அறியாமல் செய்த காரியத்திற்காக நேற்று வரை குத்தப்பட்டவளாக இருந்த நாட்களை வீணாக்கினேன். எல்லோரும் சொல்லுங்கள், அது என்னை குறித்ததல்ல. நாம் அப்படி செய்ய வேண்டாமா என்று நினையுங்கள். என்னோட உணர்வுகளை நீ காயப்படுத்திட்ட, அது என்ன நன்மையா உணர செய்யலை, நான் கோபமா இருக்கேன், நான் உன்னோட பேசப்படுறதே இல்லை. பெலன் அடைந்தவர்கள் அதற்காக துக்கப்பட போவதில்லை. 2 தீமோத்தேயு 4 பவுல் சொல்கிறார், என்னுடைய முதல் சோதனையில், 2 தீமோத்தேயு 4:16, இது ஆச்சரியமானது. என்னுடைய முதல் சோதனையில் யாரும் எனக்கு ஆதரவாக வரவில்லை. என் நீதிபதியாக என்னோடு பங்கேற்கவில்லை, யாரும் கூடவும் நிற்கவில்லை. ஆனால் எல்லோரும் என்னை கைவிட்டார்கள். அது அவர்களுக்கு பாவமாக எண்ணப்படாதிருப்பதாக. ஆனால் கர்த்தர் என்னோடு இருந்தார். அவர் என்னை பலப்படுத்தினார். வாவ்! யாரும் என்னோடு இருக்கவில்லை. பவுல் சொல்வது, நான் ஊழியம் செய்த ஒருவராகிலும், என் ஊழியத்தால் தங்கள் இருதயம் மாற்றப்பட்ட ஒருவராகிலும் யாரும் என்னோடு இருக்கவில்லை. கெத்செமனே தோட்டத்தில் இயேசுவானவர் கடந்து சென்றது போல் இவரும் கடந்து சென்றார். இவைகள் எல்லாவற்றையும் நான் உங்களுக்காக செய்திருந்தோம், நீங்கள் என்னோடு கூட ஒரு மணி நேரமாகிலும் நிற்க முடியவில்லை. ஏன் தெரியுமா? நாம் எல்லோரும் அவ்விதமாகத்தான் போகிறோம். அது எப்படி என்றால், நாம் தேவனோடு போவோம் என்ற தீர்மானம் அல்லது தொடக்கப்பள்ளி மாணவனைப் போல் நம் வாழ்நாளெல்லாம் அப்படியே தங்கிவிடுகிறது. ஹலோ, பெலன் அடைந்தவர்கள் சுலபமாக சோர்ந்து போக மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு காரியத்தில் தேறினவர்கள் பிடிபட மாட்டார்கள். என்னை பற்றி என்ன, என்னை பற்றி என்ன, என்னை பற்றி என்ன, என்னை பற்றி என்ன. ஆமென். தேறினவர்கள் தேவன் தங்களை உபயோகிக்க விரும்புவார்கள். அவர்களுக்கு தெரியும் அவர்கள் சோர்ந்து போவது இல்லை என்று. தாவீது போர் செய்யும் இடத்திற்கு அனுப்பப்பட்ட போது தன் சகோதரர்களுக்காக சாப்பிட சீசும் குடிக்க சில பானங்கள் கொண்டு போன போது அவன் கேள்வி கேட்கத் தொடங்கினான், இந்த கோலியாத்திற்கு எதிராக ஏன் யாரும் வரவில்லை? ஏன் எல்லோரும் சுற்றி நிற்கிறீர்கள்? ஏன் சுற்றி உட்கார்ந்திருக்கிறீர்கள்? அவன் ஏன் முட்டாளாக்க வேண்டும்? இவனை கொன்று போடுகிறவனுக்கு என்ன செய்யப்படும்? இப்போது அவனுடைய மூத்த சகோதரன் எலியாப் தாவீது ராஜாவாக அபிஷேகிக்கப்பட்டதை அறிந்து அவன் மேல் பொறாமையாக இருப்பவன்.
அவன் கேட்டான், நீ பராமரித்துக் கொண்டிருந்த அந்த கொஞ்ச ஆடுகளை யாரிடம் விட்டு வந்தாய்? நீங்கள் தேவனுக்காக ஏதோ பெரிய காரியத்தை செய்ய நினைக்கும் போது யாராகிலும் வந்து உங்களை சிறுமைப்படுத்துவார்கள். நீயா நீயா அந்த தகுதியே உனக்கு கிடையாது, அது எப்படி செய்ய போற நீ நினைக்கிற? வேதம் சொல்வது என்ன தெரியுமா? அது 1 சாமுவேல் 17 சொல்கிறது, ராஜா தாவீது எலியாபிடமிருந்து திரும்பினார். அடிப்படையில் அவர் என்ன சொல்கிறார்? அதையெல்லாம் யோசிக்க எனக்கு நேரம் இல்லை. தெரியுமா, தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார். தேவன் உங்களுக்காக ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். சாத்தான் வலையை கடித்துக் கொண்டிருக்கிறான். உங்களை அந்த வலைக்குள் இழுத்துக்கொள்ள முயற்சிக்கிறார். அதை அவன் குத்துகிற நோக்கத்தோடு செய்தான். மக்கள் உங்களை குத்துகிறார்கள், உங்களை காயப்படுத்துகிறார்கள். பிறகு அது தேவன் உங்களுக்காக வைத்த திட்டத்தை தடை செய்கிறது. ஏனென்றால் எல்லா உணர்வுகளோடும் செயல்பட வேண்டும். இப்போது அப்படி உங்கள் நேரத்தை இனிமேல் வீணாக்க தேவையில்லை. தேவன் உங்களுக்கு நன்மையானதை வைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் மற்றவர்கள் செய்யும் பேசும் காரியத்தை தாண்டி வர வேண்டும். உங்களுக்கு தேவனை தெரியும். அவர்கள் எனக்கு செய்வதை குறித்த கவலை இல்லை. நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். அவர்கள் நடப்பது போல் நான் நடக்கப் போவதில் ஏமாற்றப்பட்டது நிமித்தம். நல்லது. இப்போது புதிய வேதாகமத்தில் தேவனுடைய வார்த்தை குற்றம் செய்யாதிருப்பதை குறித்து என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். உண்மையில் பவுல் சொல்கிறார், நாம் குற்றம் செய்யாதிருக்க முயற்சி செய்ய வேண்டும். இதன் பெயர் செய்வதையே செய், சொல்வதையே சொல். இந்த கொள்கை சரிதானே? இந்த கொள்கையை கடைபிடிப்பவர்கள் சாமர்த்தியம் என்ற பட்டத்தை பெற முடியும். சாலையில் சிக்னலில் ஓட்டுநர் ஒருவர் நிறுத்தி வண்டியை சரிபார்க்கிறார். இருந்தாலும் சிகப்பு விளக்கை எரிய வைத்து காட்டுகிறார். அவருக்கு பின்னால் பொறுமை இல்லாத ஒரு பெண் சத்தம் போட்டு ஆரன் அடித்து வெடியோசை எழுப்புகிறாள். மேலே போக முடியாதபடியால் கடிந்து கொள்கிறாள். அப்படி சத்தம் செய்யும் போது அவள் கார் கதவு தட்டும் சத்தம் கேட்டாள். திரும்பி பார்த்தபோது கோபத்தோடு கதவை தட்டி காட்சி அளித்த போலீஸ் அதிகாரியின் முகத்தை கண்டாள். போலீஸ் அதிகாரி காரை விட்டு வெளியே வர கட்டளையிட்டார். பிறகு காவல் நிலையத்தில் அவள் சோதிக்கப்பட்டாள். அவள் கைரேகை எடுக்கப்பட்டது. ஒரு அறையில் அடைக்கப்பட்டாள். 2 மணி நேரம் கழித்து ஒரு போலீஸ் காவலர் தோன்றினார். கதவை திறந்தார். அந்த காவலரோடு பதிவு மேஜைக்கு கொண்டு போகப்பட்டாள். அங்கே கைது செய்யும் அதிகாரி காத்திருந்தார். அவர் சொன்னார், அம்மா, இந்த தவறுதலுக்காக நான் கவலைப்படுகிறேன். நீங்கள் ஹாரனை அழுத்தி சத்தம் போடும்போது நீல நிற ஸ்ட்ரீக்கை இடித்துக் கொண்டிருந்தீர்கள். இயேசு இருந்தால் என்ன செய்திருப்பார் என்று நினைத்தேன். அத்தாட்சி பலகை பெற்றவர். Follow me to Sunday school என்ற ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது. The chrome plated Christian fish emblem போடப்பட்டிருந்தது. உங்கள் காரின் பின் ஜன்னலில் என் தலைவரோ யூத தச்சன் என்று போடப்பட்டிருந்தது. எனவேதான் நான் நினைத்தேன் அந்த கார் திருடப்பட்ட ஒன்று என்று.
எங்களுடைய கருத்தரங்கில் எங்கள் செய்தியாளர்கள் சொல்வது, மக்கள் தங்களுடைய ஹோட்டலிலும் நீங்கள் வெளியே இருக்கும் போதும் பட்டணத்தில் இருக்கும் போதும் நீங்கள் விடுதியில் சாப்பிட போகும்போதும் நீங்கள் கோபம் கொள்ள வேண்டாம். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள் எப்படி மக்கள் கிறிஸ்தவர்களை கவனிக்கிறார்கள் என்று, கிறிஸ்தவர் செய்யும் காரியங்களை எப்படி கவனிக்கின்றார்கள் என்று. எங்களுடைய பட்டணத்தில் ஒரு கிறிஸ்தவ ஊழியம் நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் ஒரு கெட்ட மாற்றத்தை விட்டு சென்றார்கள். அது உண்மையில் ஒரு பரிதபிக்கக்கூடிய காரியம். அவங்க பில்லை சரியா செலுத்தல, எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு இருந்தாங்க, அறையை நாசம் செஞ்சாங்க, ஹோட்டலில் கோபத்தோடு நடந்திருக்காங்க. சில வேளையில் நாங்கள் பட்டணத்திற்கு போகும்போது மற்ற கிறிஸ்தவ ஊழியர்கள் வருவதுண்டு. அவர்களிடமும் அப்படியே நடந்து கொண்டார்கள். உண்மையை சொன்னால் அவர்களை சந்திக்கவே பயந்தார்கள். இதை சொல்ல நான் சந்தோஷப்படுகிறேன். எனக்கு தெரிந்தவரையில் நம்மை குறித்து நல்ல செய்தி உண்டு. ஏனென்றால் நாங்கள் மக்களுக்கு சொல்லுகின்றோம், நீங்கள் கோபமாக இருக்க வேண்டாம், கோபமாக இருக்க வேண்டாம், சேர்த்து கொள்ள அதிக தூரம் போங்கள், ஐக்கியமாக இருங்கள், பட்சமாக இருங்கள், நல்ல வெகுமானம் கொடுங்கள், சொல்லுங்கள் மன்னிக்கவும், தயவுசெய்து உங்களுக்கு நன்றி, எதையும் எதிர்பார்க்க வேண்டாம், கேலி செய்ய வேண்டாம். நாம் இந்த உலகை ஆதாயப்படுத்த வேண்டுமானால் நாம் ஒரு பம்பர் ஸ்டிக்கரை காட்டிலும் அதிகமாக செயல்பட வேண்டும். நாம் மற்றவர்களை குத்தாதபடி அதிக கவனமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் விரோதமாக செயல்படுகிறவர்களை குறித்து ஜாக்கிரதையாக இருப்போம். 2 கொரிந்தியர் 6:3. யாருடைய வழியிலும் நாங்கள் இடரலை ஏற்படுத்தவில்லை, எதிலும் நாங்கள் தடையாக இருப்பதில்லை. ஆகவே எந்த குற்றமும் சுமராது. எங்கள் ஊழியத்தை குறை சொன்னார்கள், நற்பெயரை கெடுத்தார்கள். இப்போதோ நன்றாக இருக்கிறது, நல்லதல்லவா? பவுல் சொல்லுகிறார், எங்கள் ஊழியத்தில் மக்களுக்கு தடை செய்யாதபடி இருக்க முயற்சிக்கிறோம் என்று உறுதி கூறுகிறோம். இந்த கருத்தரங்குக்கு வருகிற மக்களிடம் சில சமயம் அநேக காரியங்களை குறித்து விவரித்திருக்கிறோம். அவர்கள் ஒரு எதிர்பார்ப்போடு வருகிறார்கள். அவர்களை நாங்கள் சந்திக்க முடியாமல் போகலாம். ஆனால் ஒரு வார்த்தை அவர்களை குற்ற உணர்விலிருந்து விடுதலையாக்கக்கூடும். நேரத்தின் காரணமாக அதை நான் எப்போதும் செய்ய முடியாது. ஆனால் நீங்களே உங்களுக்கு அதை விவரிக்க முடியும். நீங்கள் அதை செய்யும்படி தகுதி உள்ளவர்களாக இருக்கின்றீர்கள். ஏனென்றால் அப்படி செய்யாவிட்டால் உங்களை சுற்றிலும் பலனடையாதவர்கள் இருப்பார்கள். உண்மையானதை விவரித்து சொல்லாவிட்டால் தீமையானதை மக்கள் நம்புவார்களே.
1 கொரிந்தியர் 10:32-33. நீங்களாக தடையாக இருக்க வேண்டாம். யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவர்களாயிருங்கள். உங்கள் வாழ்க்கையின் மூலம் மற்றவர்களை பாவத்தில் நடத்த வேண்டாம். நான் நானாக மற்றவர்களை சம்மதிக்க முயற்சிக்க, இடத்தை பிடிக்க அவர்கள் நோக்கம், எதிர்பார்ப்பு, மற்றவர்களை குறித்த வாஞ்சை எல்லாவற்றிலும் தன்னை பின்பற்ற முயற்சிப்பது. எல்லா மனிதரும் இப்படி செய்வதுண்டு. நோக்கம் அல்ல அவர்களின் சொத்து, அவர்களுக்குள்ள நன்மைகளை பெற்றுக்கொள்ள. அதற்காகவே அநேகர் ரட்சிக்கப்படுகிறார்கள். பவுல் என்ன சொல்லுகிறார் என்று அறிந்து கொள்ள முடிகிறதா? பவுல் சொல்லுகிறார், மெய்யாகவே எனக்கு என்ன தேவை என்றில்லை, அல்லது எது அவசியம் என்றில்லை. எனக்கு ஏதாகிலும் தருணம் கிடைக்குமானால் அப்பொழுது நான் யாருக்காகிலும் ஊழியம் செய்வேன். நான் ஒன்றை கடைபிடிப்பேன், பொறுத்து கொள்வேன். அவர்களுக்கு அது தேவை என்று உணர்கிறேன். அவர்களுக்கு நான் ஊழியம் செய்ய கதவு திறந்திருக்கிறது. நீதிமொழிகள் என்ன சொல்லுகிறது? தன் சகோதரனை வெறுக்கிறவன் ஜெயம் பெற முடியாது. நீங்கள் மெய்யாகவே அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நாம் எல்லா இடங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அதுதான் நமது குணாதிசயம். ஆனால் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உள்ள அவிசுவாசிகள் மத்தியில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை நியாயம் தீர்க்கும்படி ஒரு ஆதாரத்தை கொடுக்க வேண்டாம். நீங்கள் மாய்மாலக்காரன் என்பதற்கு ஒரு ஆதாரத்தை கொடுக்க வேண்டாம். நீங்கள் பேசுவதை குறித்தும் நடக்கும் நடக்கை குறித்தும் கவனமாக இருங்கள். ஏதோ வேதாகமத்தை கொண்டு போகிறவர்களாய் மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கின்ற அவிசுவாசிகளுக்கு முன்பாக ஏதாவது செய்யுங்கள். ஏன் நீங்கள் அவர்களுக்காக ஏதாவது செய்யக்கூடாது? அன்போடு நடக்க, பட்சமாக இருக்க, இவற்றையெல்லாம் கிறிஸ்தவர்களால் செய்யப்பட வேண்டும். 1 கொரிந்தியர் 9, இந்த காரியங்கள் எல்லாம் மூடப்பட்ட இடத்தில் சரியானவை. ஆனால் நாம் இந்த 1 கொரிந்தியர் 9, 19, 22 பார்க்க விரும்புகிறேன். நீங்கள் எழுதியிருப்பவை நல்லவைகள். நான் ஒருவனுக்கும் அடிமைப்படாதவனாய் இருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன். யூதர்களை ஆதாயப்படுத்தும்படி யூதர்களுக்கு யூதனானே. நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்த பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவனானே. நான் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவன் அல்ல. நான் அந்த நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்தும்படி அந்த பிரமாணம் இல்லாதவர்கள் நானும் பிரமாணம் இல்லாதவனாக மாறினேன். நான் தேவனுடைய பிரமாணம் இல்லாதவன் அல்ல, அவருக்காக பிரமாணம் இல்லை. ஆனால் நான் அதற்குள் தான் இருக்கின்றேன். கிறிஸ்துவின் பிரமாணத்திற்காக ஒப்புக் கொடுக்கிறேன், பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்தும்படியாக. பலவீனர்களுக்கு நான் பலவீனனானேன். நான் அதை நேசிக்கிறேன். ஒன்று தெரியுமா? சிறுஞானம் என்னவென்றால், உங்களை சுற்றி உள்ள ஒரு நோயற்ற நாயைப் போல இருக்கிற ஒருவரை குறித்து அவர்கள் உங்களிடம் இந்த 3 வாரமாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள், அதற்காக அவர்கள் வருந்துகிறார்கள். அவர்கள் என்ன செய்திருந்தாலும் அப்படி சொல்லக்கூடாது. உங்களுடைய சுகம் பெற்ற சாட்சியை சொல்ல அது நேரம் அல்ல.
இவ்விதமான காரியம் எனக்கு வந்தால் நான் அதை கடிந்து கொள்வேன். <laughs> சுகத்தை பற்றி அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நான் சொல்லவில்லை. அவர்களை தேவன் சுகப்படுத்துவார் என்பதை பேச வேண்டாம். நான் பேசுவது என்னவென்றால், நீங்கள் உங்களைப் போல வார்த்தை அறிந்திருக்கும் அவர்களிடம் என்ன காரணத்தாலோ தேவனுடைய தெய்வீக வல்லமையால் சுகமடையாமல் இருக்கலாம். அவர்கள் வியாதியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை ஆறுதல். அவர்களுக்கு தேவை அவர்களை புரிந்து கொள்ளுதல். ஓ, அது தவறானது, உங்களுக்கு என்ன என்று தெரியாதா? அவ்விதமான காரியம் என்னிடம் வந்தது. நான் சாதாரணமாக ஜெபித்து சாத்தானை கடிந்து கொண்டேன். உடனே நான் சுகமானேன். ஓ, அது உங்களுக்கு நன்மையானது, அதனால் அவர்களுக்கு நன்மை இல்லை. <laughs> மற்றவர் மத்தியில் இருக்கும்போது நாம் மிக அறிவு கூர்மையோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்விதமான சூழ்நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவை? என் அத்தை முழுக்க ஞானஸ்நானம் பெற்றவர். என் மாமா மரித்த போது அது அவர்களுக்கு மிக வேதனை கொடுப்பதாக இருந்தது. அவர்கள் திருமணமான போதிலும் 15 வயது பெண்ணை போல காணப்பட்டார். குழந்தை இல்லாத போதும் அவர்கள் அதிக நெருக்கமாக இருந்தவர்கள். அவர் மரித்தார். என் கரிஸ்மேட்டிக் கம்பெனியில் வேலை செய்பவர் அந்த வீட்டின் அடக்க ஆராதனைக்கு வந்தார். அவர் என் அத்தையை பார்த்து சொன்னார், கர்த்தருக்கே மகிமை என்று. என் அத்தை குத்தப்பட்டார், அதிகமாக வேதனைப்பட்டார். அவள் எவ்வித தவறாகவும் உணரவில்லை. ஆனால் அதை குறித்து உணர்ச்சி வசப்பட்டாள். நாம உஷாரா இருப்போம். <laughs> என் அத்தை தொட்டால் சினுங்கியாக இருந்தாள். நானும் அவர்களைப் போல கடந்த காலத்தில் இருந்தேன். பவுல் சொல்கிறார், யூதனுக்கு யூதனும் கிரேக்கனுக்கு கிரேக்கனாயும் இருக்கிறேன். நீங்கள் சுற்றி போய் மக்களிடம் குறிப்பு சொல்லி காட்டலாம். ஒவ்வொரு 5 நிமிடங்களுக்கும் வேத வார்த்தைகளை கோடிட்டு காட்டலாம். சில வேளைகளில் நீங்கள் யாரிடமாவது உட்கார்ந்து மனம் விட்டு அழ வேண்டும். அவர்களோடு நீங்களும் குத்தப்பட்டால் உங்களுக்கு ஒரு பெரிய திறந்த கதவு உண்டாகும். எப்போதும் அவர்களோடு போதிப்பதை விட அவர்களுக்காக சில சொட்டு கண்ணீர் விடுங்கள். நம்மில் சிலர் வார்த்தை மக்கள். எல்லோருக்கும் நம்மிடத்தில் வார்த்தை உண்டு. <laughs> என்று உங்களுக்காக என்னிடம் வார்த்தை உண்டு. உங்களை சுற்றி நடக்கும் காரியங்களை குறித்து கருத்துள்ளவர்களாக இருங்கள். யார் குத்துகிறார்கள், மக்கள் எந்த நிலையில் போய்க் கொண்டிருக்கிறார்கள்? நாம் அதிகமாக பவுலை போல் இருப்போம். பலவீனனுக்கு நான் பலவீனனானேன். ஓ, நீ போகும் சூழ்நிலையை அறிந்திருக்கிறேன். மெய்தான் நண்பனே, நானும் இவ்விதமான காரியத்தை என் வாழ்க்கையில் அனுபவித்ததுண்டு. இல்லை இல்லை, உங்களுக்கு தெரியும், தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்க 12 வருஷமா புகைப்பிடிக்கிற பழக்கத்தால குழம்பிக்கிட்டே இருக்கீங்க. அதை உடனே நிறுத்துங்கள். நான் ரட்சிக்கப்பட்ட நாள்ல போதைப் பொருள்லேருந்தும் மருந்துலேருந்தும் விடுதலை பெற்றேன். என்னோட வாழ்க்கையில ஒரு மாத்திரை கூட எடுத்தது கிடையாது.
ஓ, நீங்க ரொம்ப நல்லவங்க. நீங்கள் மேலான கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டாம். பரிந்து பேசும் வரம் பெற்றவர்கள். அவர்கள் எழுந்து ஒவ்வொரு நாளும் 4 மணி நேரம் ஜெபிக்கிறார்கள். பின்பு மேரியோடு மதிய உணவு உண்கிறார்கள். மேரி புதிய கிறிஸ்தவள். அவள் கடவுளோடு கொண்ட புதிய உறவை கண்டு எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஓ நண்பனே, நான் இன்னைக்கு காலையில 15 நிமிஷம் ஜெபிச்சேன். ஓ தேவனோடு எனக்கு அது நேர்த்தியான நேரமா இருந்துச்சு, அற்புதமானது. இன்னொரு கிறிஸ்தவ சகோதரி சொன்னது, நீங்க 15 நிமிஷம் தான் ஜெபிச்சீங்களா? நான் ஒவ்வொரு நாளும் காலையில் 4 மணிக்கு தொடங்குவேன், 9 மணி வரைக்கும் நிறுத்துறதில்லை. இப்போது மேரி புதிய விசுவாசி. ஏனென்றால் இந்த கிறிஸ்தவ சகோதரி ஞானமாக என்ன பேச வேண்டும் என்று அறிவதில்லை, எப்போது பேசுவதென்று அறியவில்லை, அவர்கள் சொன்னபோது அவர்கள் எவ்விதமான மனோநிலையில் இருந்தார்கள் என்று அறியவில்லை. ஆமென். அநேக ஆண்டுகளுக்கு முன் ஒரு இரவில் 2 விருந்தை எடுத்துக்கொண்டோம். வசதியற்ற ஒரு தம்பதியினரை உணவு விடுதிக்கு அழைத்துச் சென்று அவர்களை ஆசீர்வதிக்க தீர்மானித்தோம். பெண்களின் வழக்கம் போல் நானும் அவளும் குளியலறைக்கு சென்றோம். அதை ஆண்கள் அறிந்து கொள்ள முடியாது. அது ஏன் என்று எனக்கும் தெரியாது. ஆனால் அதை செய்தேன். ஒவ்வொரு முறையும் விடுதிக்கு போகும்போது நான் அந்த பெண்ணை கேட்பதுண்டு, குளியலறைக்கு போக வேண்டுமா? அதுபோலவே தேவ் அந்த மனிதனிடம் கேட்டால் அநாகரிகமாக இருக்காதா? ஆனால் இது பெண்களுக்கு சகஜம். ஆகவே நானும் அவளும் குளியலறைக்கு சென்றோம். அவள் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம். நல்லது. அந்த வாரத்தில் அநேக ஆடைகளை மாற்ற வேண்டியிருந்தது. நான் சரி செய்து கொண்டு தயாராகும் போது மீண்டும் தொடர்ந்தது. மீண்டும் ஒரு ஜோடி ஆடை தேவைப்பட்டது. உடனே நான், ஓ நண்பனே, இந்த வாரத்தில் நான் 3 அல்லது 4 ஜோடி ஆடைகளை வீணாக்கி விட்டேன். ஆகவே அவள் தன் சாட்சியை சொல்கிறாள். அவள் சொன்னாள், நான் என் ஆடைக்காக ஜெபித்தேன். மேலும் அவள் சொன்னாள், அந்த ஆடையே நான் 6 மாதங்கள் உபயோகித்தேன். என் சிறிய ஊழியம் தொடங்கியது. நான் என் வீட்டில் வேத பாடங்களை போதித்து வந்தேன். நான் தவறான விசுவாசத்தோடும் வல்லமையோடும் அந்த நேரத்தில் இருப்பதாக யோசித்தேன். அந்த ஆடைக்காக ஜெபிக்கும்படி எனக்கு தோன்றவில்லை. நான் யோசித்து பார்த்தேன், 6 மாதங்கள் உண்மைதானா? நான் இந்த வாரம் மட்டும் 4 ஜோடி ஆடைகள். நான் குறைவாக பேசப்பட்டேன். நான் 3 நாள் கழித்து அவளை சந்தித்தேன். அவள் சொன்னாள், ஒரு பெரிய காரியம் நடந்திருப்பதாக.
நான் உங்களிடம் சாட்சியை சொன்னதில் இருந்து ஆடையை கிழிக்கின்றேன். இதுவரைக்கும் நான் தேவனிடம் போய் கேட்டேன். சில சமயம் ஏன் இவ்விதமாக நடக்கிறது? இதன் மேல் எங்களுக்கு வெற்றி உண்டு. நாங்கள் அந்த சாட்சியை எப்பொழுது சொல்ல ஆரம்பித்தோமோ அது முதலாக அந்த ஜெயத்தை இழந்துவிட்டோம். அவர் சொன்னது என்ன தெரியுமா? அநேக சமயங்களில் நீங்கள் சாட்சி கொடுப்பது தற்பெருமைக்காக. உங்கள் சாட்சியால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. எனவே நீங்கள் மற்றவர்களை காட்டிலும் சற்றே மேலானவர்கள் என்று காட்டுகிறீர்கள். உடன்படிக்கையோடு உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த உலகத்தில் அநேக மக்கள் எதற்கெடுத்தாலும் தொட்டால் சினுங்கியை போல உணர்ச்சி வசப்படுகிறவர்கள் என்று நான் அறிவேன். ஆனால் அன்பு என்பது உணர்ச்சி பூர்வமானது அல்ல. ஆகையால் அன்பிலே நடந்தால் நம் உணர்ச்சிகள் ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுவதை நாம் தவிர்க்கலாம். சரியான வழியில் நடக்கின்றோம் என்று சொல்லி சரியான பாதையில் சிலர் நடப்பதில்லை. எனவே நம்முடைய வாழ்வில் இடைபடும்படி ஏன் நாம் பரிசுத்த ஆவியை அழைக்க ஜெபிக்கக்கூடாது? இயேசு விரும்பினபடி நமக்குள் வழியை உண்டாக்குவோம். பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்மிடத்தில் வருகிறோம். எங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்துகிறோம். எங்கள் பாவங்களை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் உணர்ச்சிகள் எளிதில் வேதனைப்படும்படியும் தொடர்ந்து வேதனைப்பட்டு கொண்டும் இருக்கிறது. நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆண்டவரே, நாங்கள் கையில்லாதவர்கள் போல் உணர்ச்சிகளை அணிந்து கொள்ளாமல் இருக்க உதவி செய்யும். நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது. வேதனையோடு ஜெபிக்க நாங்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் நல்ல குணத்தோடு இளகிய மனதோடு இருக்க விரும்புகிறோம். ஆனால் நாங்கள் எப்போதும் கவலையோடு இல்லாமல் யார் என்ன செய்தாலும் சகிக்க உதவி அருளும். மற்றவர்கள் எங்களுக்கு செய்வதை விட நாங்கள் மற்றவர்களை நடத்தும் விதத்தில் கவனமாயிருக்க விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். ஆண்டவரே, எங்களை எப்போதும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் விரைவில் சந்திப்போம்.